Viewers வணக்கம், நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான பியூர் ஐம்பொன்ல சாமி டாலர்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு பியூர் ஐம்பொன் டாலர்ஸ் நான் காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ வித்தியாசம் நீங்களே பாருங்க. கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங்கில் நமக்கு வந்துட்டு இப்போ ட்ரெண்ட்லியாக நமக்கு இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் தான் இப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம ஷாப்க்கு வர நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் தாங்க நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சாமி டாலர் சாய்பாபாலேருந்து விராகியம்மன் சிலையிலேருந்து சிவன் சிலையிலேருந்து எல்லாமே குட்டியாகவும் க்யூட்டாகவும் பிக் சைஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. ஈசன்லேருந்து அந்த மாதிரி ஐயப்பன் சாமி பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இங்கே பாருங்க. ரொம்ப ஷார்ட்டாகவும் இருக்கு, பிக் சைஸும் இருக்கு. ஸோ தச் ரூபமாக இருக்கு. சில கோயிலில் இருக்கிற சிலை மாதிரி இருக்கு. கோல்டில் நம்ம கிட்ட இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஃபீல்டில் இருக்கு. ஸோ வந்துட்டு சிலை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் கழுத்தில் வேர் பண்ணிப்பாங்க. கொஞ்சம் பிக் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாமி ரூமில் வைக்கிறதுக்கு கூட பயன்படுத்திக்கிறாங்க. பியூர் ஐம்பொன்ல நமக்கு வந்துட்டு சாமி டாலர்ஸ் சாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசிட்டிவான ஒரு வைப் நமக்கு கொடுக்கும்.
ஸோ.
பியூர் ஐம்பொன் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்துட்டு கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங்கில் சாமி டாலர்ஸ் வந்துட்டு ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் டயல் பண்ணீங்கன்னா போதுமானது. வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் நாங்கள் வந்துட்டு கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோங்க. ஷாப்பில் சொந்தமாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணி தரனால நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. சாமி டாலர்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட இருக்கிற ஐம்பொன் எல்லாமே டிசைன் வெரைட்டிஸ் எல்லாமே தங்கத்தில் இருக்கிற அதே ஃபீல் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸ்லையும் நமக்கு வந்துட்டு கிடைக்குதுங்க. ஸோ நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிழக்கு கோபுரவாசல் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் தளவாய்த்தரில் வசந்த பாலா ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப், மதுரை. Thank you, bye.